பிரபல இயக்குனர் திடீர் மறைவு, அதிர்ச்சியில் ரசிகர்கள். என்னமோ கடந்த ஒரு வாரமா இறப்பு செய்தி மட்டும்தான் காதுல விழுது. சோ நிறைய பேட் வைப்ஸ் கிரியேட் ஆகி இருக்கு. அந்த வகையில பிரபல இயக்குனர் ஆர் டி நாராயணமூர்த்தி தன்னோட ஐம்பத்தி ஒன்பதாவது வயதுல மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தது திரை நட்சத்திரங்கள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பிரபுதேவா, கௌசல்யா, காயத்ரி ஜெயராம், விவேக் வடிவேலு நடிப்புல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரிலீஸ் ஆன மனதை திருடிவிட்டாய் படத்தை ஆர் டி நாராயணமூர்த்தி டைரக்ட் பண்ணியிருந்தாரு. காமெடி, லவ், சென்டிமெண்ட்னு கம்ப்ளீட் பேக்கேஜான அந்த படம் ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றுச்சு. அதைத் தொடர்ந்து சன் டிவில சக்சஸ்ஃபுல்லா டெலிகாஸ்டான நந்தினி, ராசாத்தி, ஜிமிக்கி கம்பல், அன்பே வா மற்றும் மருமகளே வா உள்ளிட்ட சீரியல்களையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு ஆர் டி நாராயணமூர்த்தி. கடந்த ஒரு வாரமா ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்த அவர் திடீர் மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்திருக்காரு. லண்டன்ல ஒர்க் பண்ற அவரோட மகன் இந்தியா வந்த பிறகு அவருக்கான இறுதி சடங்குகள் நடத்தப்படும் அப்படிங்கிறதால.